தட்டிவிட்ட சீமான், ஓடி வந்து கைகொடுத்த சிவகார்த்திகேயன், ராசுமதுரவன் குடும்ப விவகாரம் வெளியான பல தகவல்கள். தமிழ் சினிமாவில் தொடர்ந்து பல திரைப்படங்களை நடித்து தற்பொழுது முன்னணி நடிகராக இருந்து வரும் நடிகர்தான் சிவகார்த்திகேயன். சினிமாவில் நடிகராக ஆவதற்கு முன்பாகவே பிரபல தனியார் தொலைக்காட்சியில் தொகுப்பாளராகவும் இருந்து வந்துள்ளார். அதன் பிறகு தொடர்ந்து திரைப்படங்களில் நடித்து தனது திறமையால் இன்று வளர்ந்து முன்னணி நடிகர்களுடன் அவர்களுக்கு இணையாக பல திரைப்படங்களில் நடித்து வெற்றி கண்டு வருகிறார். சினிமாவில் உச்சிக்கு சென்று விட்டாலும் கூட தொடர்ந்து பலருக்கு உதவி செய்து வருகிறார். மேலும் சமீபத்தில் கூட நெல்லை பாதுகாக்கும் ஜெயராமன் உடல்நிலைக்கு போராடி வந்த நிலையில் அவரின் மருத்துவ செலவிற்கு சிவகார்த்திகேயன் உதவி செய்துள்ளார். ஆனால் உடல்நிலை குறைவில் அவர் உயிரிழந்து விட்டார். இதனைத் தொடர்ந்து தேசிய நெல் திருவிழா நடக்கும் பொழுது கண்டிப்பாக அதில் நான் பங்கேற்பேன் என்று கூறியிருந்த சிவகார்த்திகேயன் சமீபத்தில் நடந்த திருவிழாவில் சொல்லியது போலவே கலந்து கொண்டு தனது பங்களிப்பை அளித்தார். இதனைத் தொடர்ந்து சொன்னதை சொல்லியபடியே காப்பாற்றிவிட்டார் என்று பலரும் பாராட்டுகளை தெரிவித்து வந்தனர். அது மட்டுமல்லாமல் படிக்கும் மாணவ மாணவிகளுக்கு தொடர்ந்து பல உதவிகளை செய்து வருகிறார். இதனைத் தொடர்ந்து தற்பொழுது மற்றொரு பிரபலத்தின் குடும்பத்திற்கு தற்பொழுது உதவிக்கரத்தை நீட்டியுள்ளார். அது குறித்த செய்திகள் தற்பொழுது சமூக வலைத்தளங்களில் வெளியாகி வைரலாகி வருகிறது. பிரபல இயக்குநராக இருந்து மறைந்த இயக்குனர் தான் ராசுமதுரவன். இவர் மாயாண்டி குடும்பத்தார், முத்துக்கு முத்தாக, கோரிப்பாளையம், பாண்டி ஒளிபெருக்கி நிலையம் போன்ற பல திரைப்படங்களை இயக்கியுள்ளார். இவர் இயக்கிய திரைப்படங்கள் அனைத்துமே திரையரங்குகளில் நல்ல வரவேற்பு பெற்று வந்த திரைப்படமாகவே இருந்து வருகிறது. மேலும் இவரின் திரைப்படங்கள் அனைத்துமே இன்றைய இளைஞர்கள் மத்தியில் ரசித்து பார்க்கக்கூடிய வகையில் இருந்து வருகிறது. இந்த நிலையில் கடந்த 2013ஆம் ஆண்டில் உடல்நலக்குறைவு ஏற்பட்டு தனது 49வது வயதிலேயே மரணமடைந்து விட்டார். மேலும் இவருக்கு புகையிலை போடும் பழக்கம் இருந்ததால் தொண்டையில் புற்றுநோய் ஏற்பட்டு உடல்நலக்குறைவு காரணமாக இறந்து விட்டார் என்ற செய்தியும் பரவி வந்தது. இந்த நிலையில் இவர் இறந்து 10 வருடங்கள் கழிந்த நிலையில் இவருடைய குடும்பம் மிகவும் கஷ்டப்பட்டு வருவதாக சமீபத்தில் ராசு மதுரவனின் மனைவி பவானி அளித்த பேட்டியில் கூறியிருந்தார். மேலும் தன்னுடைய கணவர் உயிருடன் இருந்திருந்தால் தன் மகள்களின் கல்வி நன்றாக இருந்திருக்கும் என்று கூறியிருந்தார். திடீரென்று அவர் புற்றுநோய் ஏற்பட்டு இறந்து விடுவார் என்று எதிர்பார்க்கவில்லை என்றும் வைத்திருந்த பணம் முழுக்க அவருடைய மருத்துவ செலவுக்கு சரியாகிவிட்டது, தற்பொழுது தன்னிடம் பணமே இல்லை என்று கூறியதோடு தனது 2 மகள்களும் பள்ளி படிக்கின்றன, உதவி செய்வதற்கு கூட யாருமே கிடையாது என்று கூறியதை தொடர்ந்து நடிகர் சிவகார்த்திகேயன் இந்த செய்தியை அறிந்து ராசுவின் 2 மகள்களின் கல்வி கட்டணம் 97,000 ரூபாய் உதவி அளித்திருக்கிறார். இது குறித்து செய்திகள் பரவி வருகிறது.
மீடியாவில் இருக்கும் பலரும் இதுநாள் வரை எங்களுக்கு என்னவானது என்று கூட விசாரிக்க வந்தது கிடையாது. மேலும் எனது கணவரின் திரைப்படங்களில் சேர்ந்து பணியாற்றிய பிரபலங்கள் கூட இதுவரை ஆதரவளிக்கவில்லை. ஆனால் எந்தவித சம்பந்தமும் இல்லாத சிவகார்த்திகேயன் தற்பொழுது தங்களுக்கு உதவி செய்திருப்பது மிகவும் மகிழ்ச்சியாக உள்ளது என்று பேட்டியில் கூறி சிவகார்த்திகேயன் சார் மற்றும் அவருடைய குடும்பத்தினர் நன்றாக இருக்க வேண்டும் என்று அவர்களிடம் பிரார்த்தனை செய்து கொள்வதாகவும் கூறியுள்ளார். மேலும் அவரின் படத்தில் நடித்து இப்போ அரசியலில் தீவிரமாக இருக்கும் சீமான் கூட எதுவும் உதவி செய்யவில்லை. ஆனால் அவர் படத்தில் நடிக்காத சிவகார்த்திகேயன் உதவி செய்துள்ளார் பாருங்கள், யார் எப்படிப்பட்டவர் என இணையத்தில் கமெண்ட்டுகள் பறக்கிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.